Hi students, இன்னைக்கு வீடியோவில் JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். The area of the region A equal to set of all x comma y such that y squared by 2 less than or equal to x less than or equal to y plus 4 is. நமக்கான ஆப்ஷன்ஸ் பாருங்கள். A equal to 15 by 3, B 30, C 16, D 18. So இந்த கொஷினில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா y squared by 2 equal to x, மற்றொரு வளைவரை பார்த்தீங்கன்னா x equal to y plus 4. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இது நம்மளுடைய கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் அந்த கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷின் நம்ம சால்வ் பண்ணோம்னா ப்ரீவியஸ் கிளாஸில் படித்த சில பேசிக் கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டா போதும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொகையிடலினுடைய அடிப்படை விதிகள் கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த கான்செப்டெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்முடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் அப்படிங்கிறதுல நிறைய விதிகள் இருக்குது. அதில் அடுக்கு விதி நமக்கு தெரியும். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c n not equal to minus 1. அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. X equal to f of y அப்படிங்கிறது ஒரு வளைவரை, x equal to g of y அப்படிங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளுமே ஒரு கார்டீசியன் தளத்தில், அதாவது xy தளத்தில் அனைத்து y belongs to c comma டிக்கு f of y greater than or equal to g of y இருந்துச்சுன்னா இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகள், அதாவது y equal to c, y equal to d ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு தெரியும். Integral c to d f of y minus g of y into dy. அதாவது x அச்சின் மிகை திசையில் பார்க்கும்போது x equal to f of yங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா வலது வளைவரைன்னு சொல்லுவோம், அதாவது ரைட் சைடு, அதான் கேபிட்டல் ஆர்னு சொல்லியிருக்கோம். மற்றொரு வளைவரை x equal to g of y நம்ம என்ன சொல்லுவோம்னா இடது வளைவரை, அதாவது என்ன சொல்லுவோம்னா லெஃப்ட்னு சொல்லுவோம். இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம எப்படி எழுதணும்னா area capital A equal to integral c to d xr minus xl dy. ஓகேங்களா? இப்போ நமக்கான கொஷினுக்கு போகலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு வளைவரைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா y square by 2 equal to x. இது எப்படி எழுதலாம்னா y square is equal to 2x அப்படின்னு நம்ம எழுதலாம். இது ஒரு பரவளையம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா x equal to y plus 4. இது நம்ம பார்த்தாலே தெரியுது, ஒரு கோடு, ஒரு பரவளையம் மற்றும் ஒரு கோடு. ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரையலாம். இது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து பார்த்திங்கன்னா y axis. இப்போ y square is equal to 2x அப்படின்னு எப்படி இருக்குன்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து y square is equal to 2x. அடுத்தது கோடு x equal to y plus 4 அப்படிங்கிற கோடு. நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு x equal to 0ன்னு போடுவோம். x equal to 0ன்னு போட்டால் என்ன வரும், 0 equal to y plus 4. இப்போ y equal to என்ன கிடைக்கும், இந்த ப்ளஸ் 4 வந்துச்சுன்னா மைனஸ் 4. அப்போது 0, -4 அப்படிங்கிறது ஒரு புள்ளி. அதே போல் அடுத்து என்ன பண்ணுவோம்னா y equal to 0ன்னு எடுப்போம். y equal to 0ன்னு போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்னா x equal to 4. இப்போ மற்றொரு புள்ளி என்னென்னா 4, 0. ஸோ இந்த இரண்டு புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு கோடு. அப்போ 4, 0 அப்படிங்கிறது எங்கே இருக்கும், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கலாம் 4, 0. அடுத்த பாயிண்ட் என்ன, 0, -4 அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, சாரி இங்கே இருக்கலாம் 0, -4. இப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக போக மாதிரி ஒரு கோடு வரையலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு வேணும்னா ஃபஸ்ட்டு இந்த இரண்டு வளைவரைகளில் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த வெட்டும் புள்ளிகளை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் இதுக்கு இடைப்பட்ட இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது கிராஃபில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த y square is equal to 2x, அதாவது இது வந்து y square is equal to 2xங்கிற ஒரு வளைவரை. இது வந்து பார்த்திங்கன்னா x equal to y plus 4 அப்படிங்கிற ஒரு கோடு. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு வேணும் அப்படின்னா இந்த வெட்டும் கொள்ளக்கூடிய இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் கண்டுபிடிக்கணும். இந்த இரண்டு வளைவரைகளையும் வெட்டிக்கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளிகள் கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு சமன்பாடு நம்ம என்ன பண்ணணும்னா தீர்க்கணும். இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம், மற்றொன்றை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த y square is equal to 2, இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன போடலாம், y plus 4 நம்ம போடலாம் எக்ஸுக்கு பதிலாக. அப்போ y plus 4 போட்டால் என்ன ஆகும், y square is equal to 2y plus 8. So இதெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். Y square minus 2y minus 8 equal to 0. பாருங்கள், பெருக்குனா -8 வரணும், கூட்டினா -2 வரணும். அப்போது -8 எப்படி எழுதலாம், 4 2 are 8ன்னு எழுதலாம். இப்போ இங்கே மைனஸ் போடலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 2 8, கூட்டுனா நமக்கு என்ன வரும்னா -2. அப்போ எப்படி எழுதலாம், y minus 4 y plus 2 equal to 0. So இதை கம்பேர் பண்ணலாம். இப்போ என்ன வரும்னா y minus 4 equal to 0னா நமக்கு என்ன கிடைக்கும்னா y equal to 4. அதே போல் y plus 2 equal to 0ன்னு போட்டால் y equal to என்ன வரும்? -2. ஸோ இந்த ரெண்டு ஒய்யோட மதிப்புகளையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஏதாவது ஒரு சமன்பாடை பிரதியிட்டு எக்ஸின் மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் நம்ம அதை எடுத்துக்கலாம். இரண்டாவது சமன்பாடு x equal to y plus 4ல் first ஒய்க்கு என்ன போடலாம் அப்படின்னா -2ன்னு போடலாம். -2ன்னு போட்டால் x equal to y plus 4ல் first y equal to -2ன்னு போட்டோம்னா -2 plus 4 x equal to என்ன கிடைக்குதுன்னா 2. இப்போ முதல் புள்ளி ஏன்னு எடுத்துக்கலாம், 2, -2. அதே போல் அடுத்தது y equal to அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்கள்? 4. இப்போ y equal to 4ன்னு போட்டிங்கன்னா x equal to 4 plus 4ன்னு நமக்கு கிடைக்கும். அதாவது x equal to 4 plus 4 என்ன ஆயிரும்? 8. இப்போ இரண்டாவது வெட்டும் புள்ளி நமக்கு என்ன கிடைக்கும்னா b 8, 4. So இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய புள்ளிகளை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. A 2, -2, B 8, 4. So இந்த பாயிண்ட் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இது பின்னு நம்ம எடுத்துக்கலாம் 8, 4. இது நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஏன்னு எடுத்துக்கலாம் 2, -2. ஸோ இந்த ஏபின்னு எடுக்கிறனால நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஸோ இது முதல் புள்ளி, அது இரண்டாவது புள்ளின்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த கோடுகள் y equal to -2 மற்றும் y equal to 4 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்னென்னா A equal to integral. So எங்கேருந்து எது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம்? -2 to 4. அப்போ என்ன பண்ணுறோன்னா -2 and 4. இப்போ என்ன பார்க்கணும்னா ரைட் சைடில் இருக்கக்கூடியது வலது வளைவரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்னா ஒரு கோடு என்னென்னா x equal to y plus 4. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே y plus 4 minus, இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய வளைவரை பாருங்கள், y square is equal to 2xன்னு இருக்குது. அது எப்படி இதெல்லாம்னா x அப்படின்னா y square by 2ன்னு மாற்றிக்கலாம். இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸில் மாற்றும் போது y square by 2. அப்போ நம்ம இங்கே என்ன போடலாம் அப்படின்னா y square by 2 into dy. இப்போ நமக்கு தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி தெரியும். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. So இதே ஃபார்முலாவை தான் நம்ம இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒய்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இது எப்படி போடலாம்னா a equal to -2 to 4 y plus 4 minus 1 by 2 எப்படி எடுத்துக்கலாம், y square into dy.
ஸோ இப்போ நம்ம தொகையிடலாம். ஒய்யை பண்ண என்ன வரும்னா y squared by 2 plus 4 பண்ணால் 4y minus 1 by 2. Y square பண்ண என்ன வரும்? y power 3 by 3. இப்போ எல்லைகளை பிரதிடலாம். -2 to 4. இப்போ ஏ ஈக்குவல் டு, இப்போ மேல் எல்லையை பிரதிடலாம். 4 போட்டிங்கன்னா 4 ஸ்கொயர் என்ன ஆயிரும்? 16. 16 பை 2 ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக 4 போட்டிங்கன்னா நன்னாங் 16 மைனஸ் 1 பை 2. 4 பவர் 3 என்னன்னு சொன்னோம் சொல்லுங்கள். 4 பவர் 3ன்னா 64 பை 3. இப்போ மேல் எல்லையை நம்ம போட்டாச்சு. மைனஸ் கீழ் எல்லை மைனஸ் 2 ஸ்கொயர் என்ன ஆகும்? ப்ளஸ் 4, ப்ளஸ் 4 பை 2. இங்கே ஒய்க்கு பதிலாக மைனஸ் 2 போட்டிங்கன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 2 8 minus 1 by 2. Y power 3 minus 2 whole power 3 போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா 2 பவர் 3 8 மைனஸ் பவர் 3யில் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா மைனஸ் 8. இப்போ இங்கே என்ன போடணும்னா மைனஸ் 8 பை 3. இப்போ இதில் ஏதாவது சிம்ப்ளிஃபை பண்ண முடியுமான்னு பாருங்கள். 1 2 2 8 2 16, 1 2 32 2 64, 1 2 2 2 4, 1 2 4 2 8. ஸோ இப்போ எப்படி எழுதலாம்னா ஏ ஈக்குவல் டு 8 ப்ளஸ் 16 எவ்வளோ? வெரி குட், 24 மைனஸ் இங்கே மிச்சம் என்ன இருக்குது? 32 பை 3, 32 பை 3 மைனஸ் இங்கே பாருங்கள் 2 மைனஸ் 8 அப்போ என்ன வரும்? மைனஸ் 6, மைனஸ் 6. ஸோ இந்த மைனஸ் தனியாக அங்கே இருக்குது. 2 மைனஸ் 8 மைனஸ் 6. இதில் பாருங்கள் மைனஸ் டு மைனஸ் கவனமாக இருக்கணும். மைனஸ் டு மைனஸ் ப்ளஸ்ஸு 1 பெருக்கல் 4 4 பை 3. ஸோ இதை எப்படி சுருக்கலான்னு பாருங்கள். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். 24 பெருக்கல் 3 என்ன வரும்னு சொல்லுங்கள்? 72. 72 மைனஸ் 32 பை 3 வரும். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள் மைனஸ் 18 ப்ளஸ் 4. ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா ஏ ஈக்குவல் டு 24 பெருக்கல் 3 என்ன போட்டோம்? 72 மைனஸ் 32 பை 3, 72 மைனஸ் 32 பை 3 மைனஸ் இங்கே பாருங்கள் மைனஸ் 18 ப்ளஸ் 4, மைனஸ் 18 ப்ளஸ் 4 பை 3.
அப்போ ஏ ஈக்குவல் டு 72ல் 32 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 40/3 மைனஸ் பாருங்கள் மைனஸ் 18 ப்ளஸ் 4 என்ன வரும்? மைனஸ் 14. இப்போ ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கனால என்ன ஆகும்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 14/3. இப்போ ஏ ஈக்குவல் டு 40 ப்ளஸ் 14 என்ன வரும்? 54/3. மேலும் சுருக்க முடியுமான்னு பாருங்கள். 1 3 3, 1 3 3, மிச்சம் எங்கே எவ்வளோ இருக்குது? 2, 8 3 24. அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 18 சதுர அலகுகள். அப்போது பாருங்கள், இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கிறோன்னா 18 சதுர அலகுகள்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த y equal to -2, y equal to +4 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பு நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 18 சதுர அலகுகள் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா நம்முடைய JEE main question பேப்பரை நம்ம சால்வ் பண்ண முடியும். இப்போ நமக்கான ஆன்சர் தெரியும். The area of the region A equal to set of all x comma y such that y squared by 2 less than or equal to x less than or equal to y plus 4. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் சொல்லுங்கள். Option A, option B, option C, option D. சொல்லுங்கள். Very good. Option D 18 is the correct answer. So இந்த மாதிரி IIT JEE previous year question பேப்பர்ஸை சில பேசிக் கான்செப்ட்ஸ் நமக்கு தெரிஞ்சுன்னா நம்மளால் ஈஸியாக அதோட சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.